வணக்கம். கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கான உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற முகாம் பார்த்தீங்கன்னா ஆங்காங்கே நடைபெற்று கொண்டு வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த முகாம் வந்து எங்கெங்க நடக்குது அப்படிங்கிறத நம்ம எப்படி வந்து பார்க்கறது அப்படிங்கிறதுக்கான சந்தேகம் எல்லாருக்குமே இருக்கு. ஸோ ஆன்லைன்லேயே ஈஸியாக நீங்கள் உங்கள் மொபைல்லையே இந்த முகாம் வந்து உங்கள் மாவட்டத்தில் எங்கே நடக்குது அப்படிங்கிறத நீங்களே வந்து தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், முன்னால் இருந்ததுக்கும் இப்பையும் என்னென்ன தளர்வு பண்ணியிருக்காங்க, ஆல்ரெடி ரிஜெக்ட் ஆனவங்களுக்கு இப்போ வந்து ஓகே ஆகுமா அப்படிங்கிற முழு தகவலும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வீடியோவில் நான் உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லை, உங்களுடன் ஸ்டாலின்கிற திட்டம் மூலியமாக நடந்துட்டு இருக்கிற இந்த முகாமில் பார்த்தீங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகை மட்டும் இல்லாமல் ரொம்ப நாள் நிலுவையில் இருக்கக்கூடிய பலவிதமான சேவைகளையும் நம்ம இதில் வந்து ஈஸியாக வந்து பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்னென்ன சேவைகள் அப்படிங்கிறதையும் நான் வீடியோவில் கிளியராக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட் நீங்கள் உங்கள் மொபைலில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு ப்ரௌசருக்குள்ளே போயிருங்க.
என்ன படிச்சிட்டு இருக்க?
நான் வந்து க்ரோம் ப்ரௌசர் உள்ளார வந்திருக்கேன். ஓகேவா? இதில் சர்ச் டு டைப் யூஆர்எல் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல நீங்கள் டைப் பண்ணுங்கள். என்னென்னா உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டான ஸ்பெல்லிங்கில் இந்த இடத்துல நீங்கள் டைப் பண்ணுங்கள். யூஎன்ஜிஏஎல்யூடிஏஎன் அதே போல் ஸ்டாலின் அப்படிங்கிற மாதிரி உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிறத நீங்கள் இந்த இடத்துல வந்து கரெக்டாக வந்து டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு சர்ச் கொடுங்க. நீங்கள் சர்ச் கொடுத்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு டூ செகண்ட் சின்ன ஒரு லோடிங் இருக்கும்.
ஹலோ,
அந்த லோடிங்க்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் பேஜ் இதே போல் ஓப்பன் ஆகும்.
இப்பயாச்சும் மழை பெய்யுதா இல்லை உங்கள் ஊரில்?
அதில் ஃபர்ஸ்ட்ல இருக்கக்கூடிய இந்த லிங்க் பாருங்க, அதாவது கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு அப்படின்னு இருக்கு இல்லையா, அந்த இடத்துல பாருங்க H T T P S double colon double slash உங்களுடன் Stalin dot T N dot government dot in அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க இல்லையா.
ஆ ஆ எங்கள் ஊரில் மழை. இப்போதான் வீட்டுக்கு வந்தான், supply கொடுத்துட்டு. நம்ம சைடு இல்லை, அவங்க சைடு இந்த இழந்தங்குடி ஆன்லைன்லேயே ஒரு சீட் இருக்குல்ல,
ஸோ இந்த இடத்துக்குள்ளார தான் நம்ம டச் பண்ணி உள்ளே போயிட்டு இந்த டீட்டெயில்ஸ் சம்மந்தமாக நிறைய விஷயங்களை நம்ம இந்த இடத்துல தான் பார்க்க போகிறோம்.
அதில் மட்டை விழுந்துட்டான். அதை வெட்டிட்டு கொடுத்தாங்க, நாங்கள் அடிச்சுட்டு வந்துட்டோம்.
அது மட்டும் இல்லாமல் முகாம் வந்து எங்கெங்கே போடுறாங்க, இந்திய தேதியில எங்கெங்கே முகாம் போட்டிருக்காங்க, நாளைய தேதியில எங்கே முகாம் போட போகிறாங்க அப்படிங்கிற எல்லா தகவலுமே நம்ம இந்த இடத்துல இருந்தால் பார்க்க போகிறோம்.
அது பொறும்பூர் வேலை முடிஞ்சுது சார்ண்ணா, நல்ல வேலை சார்ண்ணா. எல்லை எங்கே வந்தாருன்னாரு. எல்லையெல்லாம் வரலண்ணா.
வாங்க இந்த லிங்கை டச் பண்ணி உள்ளே போய்க்கலாம்.
ஏன் வரலன்னு கேட்டார்.
ஒரு சின்ன லோடிங்க்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் பேஜ் வந்து இதே போல தான் வந்து ஓப்பன் ஆகும்.
ஆ
ஓகேவா? இந்த இடத்துல தான் நம்ம தேடி வந்த அனைத்து தகவலுமே இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வெப்சைட் லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், நீங்கள் அங்கே போயிட்டு செக் பண்ணி பார்த்துக்கலாம்.
ஆ
ஓகேவா? நெக்ஸ்ட் பாருங்க, கீழே வந்தீங்கன்னா அந்த முகாம்களின் விவரம் அறியன் இருக்கு இல்லையா, இந்த ஆப்ஷன் மூலியமாக தான் நம்ம இப்போ உள்ளே போயிட்டு எங்கெங்க முகாம் நடக்குதுங்கிறத நம்ம சர்ச் பண்ண போகிறோம்.
ஆ ம்
அதுக்கு முன்னால் இந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் பற்றி ஒரு சில விஷயங்களை நம்ம இந்த இடத்துல வந்து நம்ம வந்து ஃபர்ஸ்ட் வந்து தெரிஞ்சுக்கலாம்.
ம்
இந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு புதிய திட்டத்தை வந்து நம்ம மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க.
ம்
தமிழ்நாட்டில் உள்ள கடைக்கோடி மக்களுக்கும் பார்த்தீங்கன்னா அவர்கள் அன்றாடம் அணுகும் அரசு துறைகளின் சேவைகள் மற்றும் திட்டங்களை அவர்களின் இல்லங்களுக்கு அருகிலேயே சென்று வழங்குவதுதான் இந்த திட்டத்துடைய நோக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம்
நகர்ப்புற பகுதிகளில் பார்த்தீங்கன்னா நடக்கக்கூடிய இந்த முகாமில் பதிமூணு துறைகள் மற்றும் நாற்பத்தி மூணு சேவைகள் வந்து அவைலபிளாக காத்துட்டு இருக்கு.
ம்
அதே போல ஊரக பகுதிகளில் நடக்கக்கூடிய முகாம்களில் பதினஞ்சு துறைகள் மற்றும் நாற்பத்தி ஆறு சேவைகள் வந்து நமக்காக அவைலபிளில் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம்
ஸோ மக்கள் எளிதாக பயன்பெறும் வகையில் வந்து தமிழ்நாடு முழுவதும் ஜூலை பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் நவம்பர் மாதம் வரைக்கும், அதாவது இந்த வருஷம் நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்தாயிரம் சிறப்பு முகாம்கள் வந்து போடப்பட்டது.
ம் ம் ம்
அரசுடைய சேவைகளை பொதுமக்களுக்கு மிக விரைவாகவும் எளிதாகவும் வெளிப்படைத்தன்மையுடனும் கொண்டு சேர்ப்பதற்காக தான் இந்த உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற இந்த திட்ட முகாம்கள் வந்து அனைத்து பகுதிகளிலுமே நடைபெற உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம் ம்
ஜாதி சான்று பெறதா இருக்கட்டும், அல்லது வந்து பட்டா மாற்றம் செய்கிறதா இருக்கட்டும், பென்ஷன் வாங்குறதுக்காக இருக்கட்டும், இல்லைனா வந்து மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் தகுதி வாய்ந்த விடுபட்ட மகளிருக்கு வந்து பயன்பெற விஷயமா இருக்கட்டும், அல்லது வந்து மருத்துவ காப்பீடு அட்டை பெறக்கூடிய ஒரு விஷயமா இருக்கட்டும், இல்லைனா ஆதார் அட்டையில் திருத்தங்கள் செய்யக்கூடிய ஒரு விஷயமா இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா ரேஷன் அட்டையில் முகவரி திருத்தம் செய்யக்கூடிய ஒரு விஷயமா இருக்கட்டும், இது போன்ற பல கோரிக்கைகளை பார்த்தீங்கன்னா அரசு அலுவலகங்களுக்கு செல்ல வேண்டிய அவசியம் இல்லாமல் அலுவலர்கள் நேரடியாக உங்கள் இருப்பிடங்களுக்கு அருகிலே நடக்கக்கூடிய இந்த ஒரு முகாம் மூலயமா வந்து உங்களுக்கு வந்து தீர்வு காண இருக்கிறாங்க இந்த உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற இந்த திட்டத்தின் மூலமான்னு சொல்லியிருக்காங்க.
ம். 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 இங்க வரகிறல்ல தெரியல. அதான் போர் ஏன்னு என்ன கேட்டாரா? நான் சொல்றத கேளா சித்தா. ஏன் என்ன ஏன் சார் கேக்குறீங்க? அவர் அப்படிதாங்க. ஏன்னா பிரபாகர் இங்க வந்துட்டாரு, இந்த மாதிரி அப்படிதான் ஆடுவாரு.
மொத்தமாக பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் கேம்ப் வந்து டோட்டலாக வந்து போட இருக்கிறாங்க. ஸோ இந்த கேம்ப் வந்து எத்தனை நாள் வரைக்கும்னா நவம்பர் மாதம் வரைக்குமே வந்து இந்த கேம்ப் வந்து மூளைக்கு ஒரு இடத்துல வந்து நடக்க தான் போகுது.
கார்த்திக் அவரு கம்பம் ஒன்றும் பலிக்கல. இப்போ பிரபாகர் திருப்பி வந்தோடனே ஆடுவாருங்கண்ணா.
ஸோ எந்தெந்த இடத்துல நடக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா அந்த இடத்துல போயிட்டு நம்ம அப்ளை பண்ணி நம்ம வந்து பயனடைஞ்சிக்கலாம்.
அதில் என்ன பழக்க வழக்கம்னா வந்து வெளியில தான், ஆஃபீஸில் என்ன ஆகுனாரா?
அதே போல் இந்த மாவட்டத்தில் உள்ளவங்க அடுத்த மாவட்டத்தில் போயிட்டு நாங்கள் வந்து அப்ளை பண்ணலாமான்னு கேட்டாங்கன்னா ஷுவர் கண்டிப்பாக வந்து பண்ணலாம்.
அவங்க அப்படிதான் சார் ரெண்டு பேரும் அப்படி பழக்கம் தான்.
ஸோ எந்த மாவட்டத்தில் உள்ளவங்க வேணாலும் எந்த மாவட்டத்தில் நடக்கக்கூடிய முகாமில் வேணாலுமே நீங்கள் கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்காகவும் அப்ளை பண்ணலாம், வேறு எந்த ஒரு சேவைகளுக்காகவும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம்.
ஆ அப்படின்னு கிளப்பி விட்டான். அப்புறம் வழுக்கையும் வரல சார்ண்ணா. அவன் பேங்க்குக்கு போகிறன்ட்டு போயிட்டு ரெண்டரை ரெண்டரை மணிக்கு அடிக்கிறான் சார், வேலை முடிஞ்சிட்டான்னு.
இதுக்கு கீழே பாருங்கள், எந்தெந்த டிபார்ட்மெண்ட் வாய்ஸ் அப்படிங்கிறத வந்து ரெகுலராக வந்து கீழே வந்து கொடுத்துருக்காங்க.
அது கேளு, வேலை முடிஞ்சிட்டு வரட்டுமான்னு கேட்டான்.
மொத்தம் அவங்க சொல்லியிருந்தாங்க இல்லையா, இத்தனை துறைகள்ல இருந்து உங்களுக்கு நாங்கள் உதவுவோன்னு.
நான் வேலை முடிஞ்சிட்டு வரவேணான்னு சொல்லிட்டேன் சார். நான் இதே நாங்கள் போனால் விட மாட்டான் சார், அவன் தான் கேள்வி கேட்பான்னா.
ஸோ அந்தந்த துறைகள் வந்து கீழே கொடுத்துருக்காங்க. இதுக்கு இது வந்து நம்ம லாஸ்ட்டாக கொஞ்சம் பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா என்னென்ன தேவைகள், அதாவது அந்த கோரிக்கைகளுக்கு நீங்கள் என்னென்ன வந்து ஆதாரங்கள் ப்ரூஃப் வந்து வைக்கணும் அப்படிங்கிறத முதற்கொண்டு இங்கே டீட்டெயிலாக வந்து சொல்லியிருப்பாங்க.
ஆ இப்போ ஏன் அவனை அங்கே உட்கார வச்சுங்க, இங்கே கூட்டு வர வேண்டியதான் சுவிட்ச் அடிக்கிறதுக்குன்னா? ஒரு வேலை செய்ய மாட்டான் அவனும் ஆனந்தான்
ஸோ அதை நம்ம லாஸ்ட்டாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிக்கலாம்.
பேச்சு தான் பேசணும்னா.
ஃபர்ஸ்ட் முகாமுடைய விவரங்களை வந்து எப்படி அறிகிறது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம்.
இல்லை அங்கே நிற்கலைன்னா அவனை வேலை முடிய அனுப்பி விடுனாரா. அப்புறம் நின்றுட்டு சப்பில் இங்கெல்லாம் ஓப்பன் பண்ணல, அடிச்சாச்சு மேட்டு பக்கத்தை பார்த்தா.
இந்த முகாம்களின் விவரம் அறிய அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் இருக்கு இல்லையா, கொஞ்சம் கூட பிளிங்க் ஆகுது பாருங்க, அந்த நியூன்னு வந்து பிளிங்க் ஆகுதுல, அந்த லாஸ்ட் இந்த பக்கம் பாருங்க, அதாவது கிரீன் கலர்ல கிளிக் செய்யவும் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா நெக்ஸ்ட் பேஜ் வந்து உங்களுக்கு இது மாதிரி வரும்.
அப்புறம் அங்கேருந்து ஹரிஸ் நாங்கள் வடு வால்முனியில் நின்றுட்டு ஹரிஸை வர சொன்னார். மேட்டு பக்கம் வந்துட்டு நான் இங்கேருந்து கால் பண்ணுறேன், உனக்கு சுவிட்ச் அடிச்சிடலான்னு. அதுக்கடுத்து இந்த பையில டீ வாங்க சொல்லி குடிச்சிட்டு இங்கே உட்காந்துருக்கோம்.
மாவட்டம் வாரியாக முகாமுடைய அட்டவணையை நீங்க இந்த இடத்துல தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க.
நரி வரவே இல்லையா. நாங்கள் வர்றோம், அப்போ தான் அருள் மெடிக்கல்கிட்ட கிராஸ் ஆகுது.
நான் இப்போ செக் பண்ணிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாம் தேதிக்கு நான் இப்போ வந்து செக் பண்ணிட்டு இருக்கேன்.
நான் வந்து கேட்டாரா ஹரிஸ, அங்கேயே சொன்னார் ஹரிஸ் பத்து போன வைன்ட்டாரு.
அதாவது ஜூலை பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு இப்போ நான் செக் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நீங்கள் வந்து அதாவது காலையில் மார்னிங்லேயே என்ன பண்ணிடுறாங்கன்னா காலைல ஒரு ஏழு மணி ஆறு மணி போலலாம் உங்களுக்கு வந்து அப்டேட் வந்து கொடுத்துருவாங்க.
அவனை வர சொன்னது நீ வரல வந்த ஒன்று லேட்டாக வரணும் லேட்டாக வரணும்னு சொல்லி பண்ணான். இங்கே வரேன் வரேன்ட்டு சொல்லிட்டு இருக்க வந்து யாராதுன்னு சொல்லிட்டாரு.
இன்னைய டேட்டில் எங்கெங்க முகாம் நடக்குதுன்னு அவங்க வந்து அப்டேட் வந்து கொடுத்துருவாங்க. அதை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு நீங்கள் வந்து சர்ச் பண்ணிக்கலாம்.
அப்படியே நின்றுது நிறைய டீ வாங்கணும் சார், அது வாங்கணும் சார் இருந்து.
ஓகேவா? ஃபர்ஸ்ட் நான் என்ன பண்ணுறேன், அந்த மாவட்டம் வாரியாக அப்படிங்கிற அந்த இடத்த நாங்கள் டச் பண்ணிக்கிறேன். டச் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா இதில் நான் ஃபர்ஸ்ட் வந்து மயிலாடுதுறை மாவட்டம்னு இருக்கு இல்லையா, அதை நான் வந்து சூஸ் பண்ணிக்கிறேன்.
அதான்
இப்போ மயிலாடுதுறை மாவட்டம் நான் சூஸ் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை மாவட்டத்தில் பத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முகாம் தேதியில் அட்டவணை பிடிஎஃப்னு இருக்குல்ல, இந்த பதிவிறக்குக அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் வந்து பதிவிறக்கம் வந்து பண்ணிக்க முடியும்.
அதான் நரி நரி சொன்னோன்னே ஒரு மனுஷன் அவனை ஆரம்பத்திலேயே அடக்கி வைக்கணும். எந்த ஃபால்ட்டுக்கும் வர மாட்டான், இப்படி தான் பண்ணுவான். ஃபால்ட்டு முடிஞ்சு வரும். இப்போ கா இப்போ போச்சுன்னா காலைல விடிய காலைல அஞ்சு மணிக்கு வருவான்.
அதாவது எந்தெந்த இடத்துல வந்து கேம்ப் நடக்குது அப்படிங்கிறத அதில் வந்து ரொம்ப உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க.
தட்சிணாமூர்த்தி இருந்தப்பயும் இப்படியே இதே தான்.
ஃபர்ஸ்ட் நான் வந்து இதுக்குள்ளார நம்ம போய்க்கலாம்.
இப்போ துறையும் கத்திக்கிட்டு தான் கிடப்பாரு அவன்கிட்ட.
நெக்ஸ்ட் வந்து நம்மளுடைய சப்போர்ட்டிங் ஃபைல் வந்து ஓப்பன் பண்ண சொல்லும்.
ஆரம்பத்துலேயே சரி பண்ணி வைங்கன்னா அடிச்சு விட்டுருதான்.
நம்ம ஓப்பன் பண்ணியாச்சு.
கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஏற்றி விடணும்.
இப்போ நீங்கள் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது போல தான் உங்களுக்கு வந்து காட்டும்.
ம் ஆ
அப்படியே மே லைட்டாக ஸ்க்ரோல் பண்ணி கீழே வந்தீங்கன்னா மயிலாடுதுறை மாவட்டம்னு வந்துருச்சா. நெக்ஸ்ட் வந்து முகாம் தேதி கொடுத்துட்டாங்களா.
ஆ அதையும் கேட்டார் எங்கள் ஆனந்துக்கிட்ட.
ஆனால் இந்த முகாம் தேதி இந்த பத் ஜூலை பத்தொம்போதாம் தேதி பார்த்தீங்கன்னா நம்ம மயிலாடுதுறை மாவட்டத்தில் மட்டும் எங்கேயுமே வந்து முகாம் வந்து நடைபெறலை அப்படிங்கிறத இந்த இடத்துல கிளியராக முகாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டாங்க.
ஆமாம், ஆனந்துகிட்ட கேட்டாரா எல்லை எங்கே வரலையான்னு கேட்டாரு.
ஓகேவா? ஸோ நான் உங்களுக்கு ஜஸ்ட் உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு தான் இந்த மாதிரி சர்ச் பண்ணி காட்டுறேன். இப்போ முகாம் நடக்கக்கூடிய இடத்தையுமே நான் உங்களுக்கு சர்ச் பண்ணி எடுத்து காட்டுறேன் பாருங்க.
வரலங்கன்னாரு. சாமி இவருக்கு சாமின்னு பேர் வச்சிருவாங்க.
இப்போ இந்த அதாவது மயிலாடுதுறை மாவட்டத்தில் இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா முகாம் வந்து நடத்தப்படலை.
சாமி மட்டும் சாமி வரலன்னா ஆனந்து சாமி வரலையா என்னாரா?
ஓகேவா? நெக்ஸ்ட் அடுத்து ஒரு மாவட்டத்தை நம்ம இப்போ சர்ச் பண்ணலாம். நெக்ஸ்ட் எந்த மாவட்டம் போடலாம்?
அவன் தான் வழுக்க பைய.
நெக்ஸ்ட் வந்து சென்னை கொடுக்கலாம். நம்ம சென்னை கொடுத்துட்டு அதே போல் பதிவிறக்குக அப்படிங்கிற அந்த ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அந்த ஆப்ஷனை இப்போ நம்ம டச் பண்ணிக்கலாம்.
ஆ அது என்னது மாதிரியா? என்னதான் ஒரு வார்த்தை சொல்ல, பேங்க் போறோம்னு சொல்லிட்டு
டச் பண்ணோம்னா ஃபர்ஸ்ட் ஓப்பன் ஆன மாதிரியே அதே மாதிரியே தான் உங்களுக்கு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். சப்போர்ட்டிங் ஃபைல் கேட்கும். நீங்கள் அதை கொடுத்துட்டீங்கன்னா அடுத்து உங்களுக்கு பிடிஎஃப் ஃபார்மில் இதே மாதிரி ஓப்பன் ஆகும்.
ஆ
சென்னைன்னு எடுத்துட்டோம்னா சென்னையிலுமே பார்த்தீங்கன்னா பத்தொம்போதாம் தேதி எந்த ஒரு இடத்துலையுமே வந்து முகாம் வந்து போடப்படலை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
ஆ அதான் அதான் அப்படித்தான் செய்யணும்.
ஸோ நெக்ஸ்ட் எங்கே தான் முகாம் வந்து போட்டிருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம இதிலே வந்து பார்த்துக்க முடியும். ஸோ உங்கள் மாவட்டத்தில் இன்னைய டேட்டில் முகாம் இருக்கா இல்லையாங்கிறத இந்த இடத்துல நீங்கள் பார்த்துக்கலாம்.
தெரியல, இந்த முட்டா புண்டா வந்து உக்காந்துருக்கானே.
அப்படி முகாம் இருக்குது அப்படின்னா அது எந்த இடத்துல முகாம் நடக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம்.
ஆ ஆ அதெல்லாம்.
ஓகேவா? ஓகே, இப்போ நான் லாஸ்ட் சான்ஸாக நான் வேலூர் மாவட்டத்தை இப்போ வந்து சூஸ் பண்ணிக்கிறேன். ஓகேவா? வேலூர் மாவட்டம் முகாம் தேதி பார்த்தீங்கன்னா பத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அதே போல் பதிவிறக்குக அப்படிங்கிற ஆப்ஷனை இப்போ நான் வந்து கொடுத்துக்கிறேன். நீங்கள் இப்போ உங்கள் டிஸ்ட்ரிக்டில் வந்து அவைலபிள் இல்லை அப்படின்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்டில் ஏதாவது கேம்ப் நடக்குதான்னு பார்த்துட்டு நீங்கள் அங்கே கூட நீங்கள் உங்கள் கோரிக்கையை வந்து மனுவாக வந்து நீங்கள் வந்து கொடுக்கலாம். நெக்ஸ்ட் பாருங்கள், இந்த இடத்துல நான் கொடுத்ததும் டவுன்லோட் அகைன் கேட்குது. நான் மறுபடியும் கொடுத்துக்கிறேன். டிரைவில் போயிட்டு நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓப்பன் பண்ணதும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு மட்டும், அதாவது இப்போ வேலூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கேம்ப் நடக்குதா இல்லையா அப்படிங்கிறத இந்த இடத்துல பாருங்கள். வேலூர் மாவட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு நாலு இடத்துல இந்த கேம்ப் வந்து நடைபெற்றுட்டு இருக்கு. ஓகேவா? உங்களுக்கு தெரியுதா?
இன்னைக்கு வேலூரில் நாலு இடத்துல காட்பாடியிலே போட்டிருக்காங்க முகாம்.
ஆ நேம் ஆஃப் the அப்படின்னு ஃபர்ஸ்ட்ல கொடுத்துருக்காங்களே, ஃபர்ஸ்ட்ல வந்து பாருங்க வேலூர் கார்பரேஷன் ஜூன் டூன்னு கொடுத்துருக்காங்க. கேம்புடைய லொக்கேஷன் வந்து எட்டியம்மன் பள்ளி தோ தோட்டப்பாளையம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
வேலூர் கார்ப்பரேஷன் ஜோன் டூ, எட்டியம்மன் பள்ளி, தொட்டபாளையம், வேலூர் மண்டலம் ரெண்டு.
உள்ளூர் அமைப்பில் பார்த்தீங்கன்னா வேலூர் மண்டலம் ரெண்டு அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு அதுங்க இங்கிலீஷில் கொடுத்துருக்கிறது இந்த பக்கத்தில் தமிழில் கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான்.
தொட்டபாளையம் அது எட்டியம்மன் ப எட்டியம்மன் ஸ்கூலில் போட்டிருக்காங்க தோட்டப்பாளையத்தில்.
எட்டியம்மன் பள்ளி தொட்டப்பாளையம் அப்படிங்கிற இடத்துல ஒரு முகாம் நடக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா காட்பாடி வட்டாரத்தில் ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி மேல் போடித்தன போடிநத்தம் மகிமண்டலம் அப்படிங்கிற இடத்துல ஒரு கேம்ப் நடக்குது.
இன்னொன்று செகண்ட் வந்து என்னென்னா ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி மேன்போடி நத்தம் மேல்போடி நத்தம் மகிமண்டலம் காட்பாடி வட்டாரத்தில் அந்த இடத்துல இன்றைக்கி கேம்ப் நடந்திருக்கு.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அணைக்கட்டு வட்டாரத்தில் டிவிஆர் மகால் அணைக்கட்டு அந்த இடத்துல ஒரு கேம்ப் நடக்குது.
இன்னொன்று டிவிஆர் மஹால் அணைக்கட்டு, இன்னொன்று எஸ்எஸ் மஹால் கனியம்பாடி.
அதே போல் கனியம்பாடி வட்டாரத்தில் எஸ்எஸ் மகால் கனியம்பாடி அப்படிங்கிற ஏரியாவிலையும் பார்த்தீங்கன்னா இந்த கேம்ப் வந்து நடைபெற்றுட்டு இருக்கு.
இந்த நாலு இடத்துல போட்டிருக்காங்க.
ஸோ இந்த டேட்ல, அதாவது பத்தொன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வேலூர் மாவட்டத்தில் நாலு இடத்துல இந்த கேம்ப் வந்து நடைபெற்றுட்டு இருக்கு.
ம்
ஸோ நீங்கள் இப்படி தான் என்ன பண்ணணும்னா உங்களுக்கு கேம்ப் எங்கே வந்து நடைபெறுது அப்படிங்கிறத நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். ஓகேவா?
சொன்னால் தானே தெரியும்.
நெக்ஸ்ட் பாருங்க, நான் கீழே சொன்னல எந்தெந்த துறைகளில் என்னென்ன சர்வீஸ் வந்து அவைலபிளில் இருக்குது அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா? ஸோ அந்த சர்வீஸ் பற்றி இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து துறைகள் மற்றும் சேவைகள்னு கொடுத்துட்டு நிறைய டிபார்ட்மெண்ட் வந்து மேலே வந்து கொடுத்துருப்பாங்க. அதுக்கு கீழே பாருங்க, அனைத்து துறைகளையும் பார்வையிட அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அந்த ஆப்ஷனை நீங்கள் வந்து டச் பண்ணி உள்ளே வந்துக்கோங்க. இதில் வந்து நகர்ப்புற சேவைகள் மற்றும் திட்டங்களும் கொடுத்துருப்பாங்க. இந்த பக்கம் ஊரக சேவைகள் மற்றும் திட்டங்களும் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ நகர்ப்புறம் மற்றும் கிராமப்புறம் ரெண்டுமே செப்பரேட்டாக தனித்தனியாக வந்து கொடுத்துருப்பாங்க.
ஏதோ இதோட முடிஞ்சுது.
ஸோ இந்த இடத்து மூலயமா நீங்கள் உள்ளே வந்துட்டு இதில் என்னென்ன துறைகள் இருக்குது, இதில் இந்தந்த துறைகளில் பார்த்தீங்கன்னா என்னென்ன சேவைகள் வந்து அவங்க வந்து அவைலபிளாக வச்சிருக்காங்க, இந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் என்னென்ன சேவைகளை வந்து நீங்கள் வந்து செஞ்சுக்க முடியும், அதுக்கு தேவையான ஆவணங்கள் என்னென்ன தேவைப்படும் அப்படிங்கிறத ரொம்ப கிளியராக பார்த்தீங்கன்னா இதில் வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்க முடியும்.
வந்திருந்தா என்ன ஆயிருக்கும்?
ஆனால் ரெண்டு துறையிலுமே, அதாவது கிராமப்புறமாக இருக்கட்டும் நகர்ப்புறமாக இருக்கட்டும், ரெண்டு துறையிலுமே ஒரு விஷயத்தை அவங்க பொதுவாக வச்சுருப்பாங்க. என்னன்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கான அந்த திட்ட, அதாவது சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட்ல வச்சிருப்பாங்க. ஓகேவா? அது இருக்கு பாருங்க, சிறப்பு திட்ட செயலாக்கத்துறைன்னு சொல்லிட்டு இந்த லாஸ்ட்ல வச்சிருக்காங்க இல்லையா?
நீ போகும்போது கரண்ட்டை ஆஃப் பண்ணிட்டு போயிட்ட.
ஸோ இந்த ஆப்ஷன் தான் பார்த்தீங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கான ஆப்ஷன்.
எப்படி ஆன் பண்ணுறது? எப்படி ஆன் பண்ணுறது?
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுலையுமே வந்து வச்சிருப்பாங்க.
என்ன வேலை இருக்குது?
மற்றபடி உள்ளது மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்சஸாக இருக்கும். ஃபர்ஸ்ட் நம்ம இந்த சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை மூலயமா உள்ளே போயிட்டு கலைஞர் மகளிர் உரிமை தொகையை பற்றி ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்து அடுத்தடுத்து இருக்கக்கூடிய சேவைகள் என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகேவா? இதை நம்ம டச் பண்ணோம்னா உள்ளார இதே போல தான் வந்து ஓப்பன் ஆகும். ஃபர்ஸ்ட் பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா சேவைகள் மற்றும் தகுதிகள், தேவைப்படக்கூடிய ஆவணங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கிளியராக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. ஸோ கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கான டீட்டெயில்ஸ் வந்து இந்த இடத்துல ரொம்ப தெளிவாக வந்து கொடுத்துருப்பாங்க. அதில் இந்த ஃபர்ஸ்ட் சேவைகள் அப்படிங்கிற இடத்துல பாருங்க, தகுதியுள்ள விடுபட்ட மகளிர் முகாமில் வழங்கப்படும் விண்ணப்பத்தினை பூர்த்தி செய்து அளிக்கவும். அதாவது அவங்க வந்து இந்த முகாம்லேயே உங்களுக்கு வந்து என்ன கொடுக்குறாங்கன்னா ஃபார்ம் வந்து கொடுத்துட்றாங்க. அதை நீங்கள் வந்து ஃபில்லப் பண்ணி அவங்ககிட்ட நீங்கள் வந்து கொடுக்கணும்னு இருக்காங்க. அங்கே ஃபில்லப் பண்ணவும் ஆள் இருப்பாங்க. உங்களுடைய ஆவணங்களை நீங்கள் சரியான முறையில் எடுத்துகிட்டு போயிட்டீங்க அப்படின்னா அவங்களே உங்களுக்கு ஃபில்லப் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இருபத்தி ஒரு வயது நிரம்பிய மகளிராக கண்டிப்பாக வந்து இருக்கணும். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் எவரும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் வந்து பணம் வாங்கியிருக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. குடும்ப ஆண்டு வருமானம் வந்து ரெண்டு புள்ளி அஞ்சு லட்சத்திற்குள் இருக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. அஞ்சு ஏக்கருக்கு குறைவாக நஞ்சை நிலமும் அதே போல் பத்து ஏக்கருக்கு குறைவான புஞ்சை நிலமும் வச்சிருக்கிற குடும்பங்களாக இருக்கணும் அப்படின்னு இருக்காங்க. ஆண்டிற்கு வீட்டு உபயோகத்திற்கு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறு யூனிட்டிற்கு குறைவாக மின்சாரம் வந்து பயன்படுத்தும் குடும்பங்களாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாற்றுத்திறனாளி ஓய்வூதியம், பராமரிப்பு உதவ உதவித்தொகை, அதே போல் முதியோர் ஓய்வூதியம், முதலமைச்சருடைய உழவர் பாதுகாப்பு திட்டத்தில் கிடைக்கக்கூடிய ஓய்வூதியம், அதே போல் அமைப்பு சாரா தொழிலாளர் நலவாரிய முதியோர் ஓய்வூதியம், இந்திரா காந்தி தேசிய விதவை ஓய்வூதியம், ஆதரவற்ற விதவைகள், ஆதரவற்ற கணவரால் கைவிடப்பட்ட பெண்களுக்கான ஓய்வூதியம், அது மட்டும் இல்லாமல் ஐம்பது வயதிற்கு மேற்பட்ட திருமணமாகாத ஏழை பெண்களுக்கான ஓய்வூதியம், இதெல்லாம் பெறக்கூடிய நபர்களை தவிர அந்த குடும்பத்தில் மற்ற தகுதி வாய்ந்த பெண்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா இதை மாதிரி ஒரு ஓய்வூதியம் ஒரு குடும்பத்தில் ஒருத்தவங்க வாங்குறாங்கன்னா அவங்களுக்கு அடுத்து உள்ள பெண்கள் வந்து விண்ணப்பிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு சூழல் இருந்தது. இப்போ அந்த ஒரு சூழலை அவங்க தளர்வு பண்ணி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, குடும்பத்தில் ஒரு மாமியார் வந்து ஓய்வூதியம் வாங்குறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் மருமகள் வந்து அப்ளை பண்ணி இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகையை எலிஜிபிள் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே போல குடும்பத்தில் வருமான வரி கணக்கில் தாக்கல் செய்பவராக இருந்தாலும், வருமான வரி கட்டுபவராக இருந்தாலும், தொழில் வரி செலுத்துபவராக இருந்தாலும், ரூபாய் ஐம்பது லட்சத்திற்கு மேல் வந்து ஆண்டு விற்பனை செய்து ஜிஎஸ்டி செலுத்துபவராகவும் இருந்தாலும் சரி, அவங்களாம் இதுக்கு வந்து கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. குடும்ப உறுப்பினர்களுடைய தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகளாக வந்து கண்டிப்பாக வந்து இருக்கக்கூடாது. எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா ஊராட்சி மன்ற வார்டு உறுப்பினர்களை தவிர, அதே போல் சொந்த பயன்பாட்டுக்கு நான்கு சக்கர வாகனங்கள் வச்சிருக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அரசு திட்டங்களின் கீழ் மானியம் பெற்று அதன் மூலமா நான்கு சக்கர வாகனம் வச்சிருக்கக்கூடிய குடும்பத்தை சார்ந்த பெண்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா வந்து இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு விண்ணப்பிக்கலாம் சொல்லியிருக்காங்க. அதாவது நான்கு சக்கர வாகனம் உங்க சொந்த யூஸ்க்காக நீங்க வச்சிருக்கீங்க அப்படிங்கும்போது நீ உங்களால விண்ணப்பிக்க முடியாது. அதுவே அரசுடைய திட்டத்திற்கு கீழ் மானியத்தின் மூலமா நீங்க வந்து அந்த நான்கு சக்கர வாகனத்தை வந்து வாங்கியிருக்கீங்க, மானியம் மூலியமா அந்த நான்கு சக்கர வாகனத்தை நீங்கள் வாங்கி வந்து உங்கள் பயன்பாட்டுக்கு வச்சிருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக வந்து நீங்கள் என்ன பண்ணலாம்னா நீங்கள் இந்த ஸ்கீமுக்கு வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் இந்த கேட்டகரியில் இருக்கீங்க அப்படின்னா அதையும் தாண்டி இவங்க சொன்ன இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் படி நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு எலிஜிபிள் ஆகும் அப்படிங்கிறது தான் அவங்க ரொம்ப ஆணித்தனமாக வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் உள்ள டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் ஒன்ஸ் வந்து செக் பண்ணிக்கோங்க. இதில் உள்ள டீட்டெயில்ஸ்க்கும் நீங்கள் உங்களுடைய நடைமுறை வாழ்க்கையிலும் இது வந்து பொருந்தி வருதான்னு செக் பண்ணிக்கோங்க. அதை மாதிரி இருக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த ஆயிரம் ரூபாய்ங்கிறது எலிஜிபிள் ஆகுது. அது மட்டும் இல்லை, முன்னாலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்தில் ஓய்வூதியம் ஒருத்தவங்க வாங்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க குடும்பத்தில் உள்ள வேறு யாருமே வந்து அப்ளை பண்ண முடியாத ஒரு சூழல் இருந்தது. இப்போ அதையுமே வந்து தளர்வு பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அரசு ஊழியராக இருந்தாலும் சரி, பொதுத்துறை நிறுவனங்களில் வேலை செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, வங்கி ஊழியராக இருந்தாலும் சரி, அது நெக்ஸ்ட் வந்து வாரியங்கள், உள்ளாட்சி அமைப்புகள், கூட்டுறவு அமைப்புகளின் ஊழியர்கள், இதை மாதிரி இடத்துல அதாவது அவற்றின் ஓய்வூதியதாரர்களாக வந்து கண்டிப்பாக வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு இருக்காங்க. அதே போல் சிறப்பு காலமுறை ஓய்வூதியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சிறப்பு காலமுறை ஊதியம் அப்படிங்கிறது ஸ்பெஷல் டைம் ஸ்கேல் அப்படிம்பாங்க. இதை வாங்கிக்கிட்டு பணியாற்றி தற்போது ஓய்வூதியம் பெற்று வரும் ஓய்வூதியதாரர்கள் தவிர அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய மற்ற தகுதி வாய்ந்த பெண்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு இருக்காங்க. அதாவது எந்த ஓய்வூதியமாக இருந்தாலுமே சரி, அவங்க சொல்ற விஷயம் என்னன்னா, ஒரு வீட்டில் மாமனாரோ மாமியாரோ யாரோ ஒருத்தவங்க அந்த மாதிரி வாங்குறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய மகளோ அல்லது மருமகளோ நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த நபர் வந்து அப்ளை பண்ண முடியாது அப்படிங்கிறத ஆணித்தனமாக சொல்லியிருக்காங்க. ஒருத்தவங்களுக்கு ஒரு ஓய் ஓய்வூதியம் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கீழே பாருங்க லாஸ்ட்டாக இதுக்கு தேவையான ஆவணங்கள் அப்படிங்கிற இடத்துல குடும்ப அட்டை, ஆதார் அட்டை, வங்கி கணக்கு புத்தகம் மற்றும் மின் மின் அட்டை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் கூட பார்த்தீங்கன்னா அந்த மின் கட்டண ரசீது இருக்கு இல்லையா, அது வந்து ரொம்ப வந்து கம்பல்சரி கிடையாது அப்படிங்கிற மாதிரியும் ஒரு தகவல் வந்து வெளியாகிருக்கு. ஏன்னா வந்து ஒரு சில இடத்துல வாடகை வீட்டில் இருக்காங்க, ஒரு சில இடத்துல சப்மீட்டர் வச்சிருக்காங்க அப்படிங்கும்போது அவங்களுக்கு வந்து மின் கட்டண ரசீதுல அந்த பில் நம்பர் அப்படிங்கிறது க கண்டிக்க கண்டிப்பாக வந்து கிடைக்காது. ஏன்னா வந்து சப்மீட்டர் அப்படிங்கும்போது நம்பர் சரிவர கிடைக்க போகிறதில்ல. அதே போல் வந்து ஒரு வாடகை வீட்டில் இருக்காங்க அப்படின்னாலுமே அவங்களுக்கு வந்து சரிவர அந்த நம்பர் வந்து இருக்காது அப்படிங்கிறதுனால அந்த ஒரு விஷயத்தை வந்து தளர்வு பண்ணியிருக்காங்க. அந்த நம்பர் போடலாம், போடாமலும் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படியே கீழே நம்ம லைட்டாக ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்கன்னா அந்த திட்டம் பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக வந்து கீழே கொடுத்துருப்பாங்க. தகுதிகள் அப்படிங்கிற இடத்துல இருபத்தி ஒரு வயதிற்கு மேல் மகளிர், குடும்ப வருமானம் ரெண்டு புள்ளி அஞ்சு லட்சத்திற்குள், அரசு ஊழியர், நிதி தரவு சார்ந்த தடை உள்ள குடும்பங்களை தவிர அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு கீழே தேவையான ஆவணங்கள் குடும்ப அட்டை, ஆதார் அட்டை, வங்கி கணக்கு புத்தகம், மின் கட்டண ரசீது. அதாவது ஒரு ஸ்கீமுக்கு நீங்க அப்ளை பண்றதுக்கு என்ன வேணும், அதுக்கான தகுதிகள் என்ன அப்படிங்கிறத ரொம்ப டீட்டெயிலாக இதுல வந்து உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி நீங்க வெளியில வந்துட்டு வேற ஏதாவது ஒரு சேவைகளை நீங்க வந்து சூஸ் பண்ணலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் என்ன பண்றேன்னா, இப்போ வந்து நான் என்ன நகர்ப்புறம் பதிமூணு துறைகள்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, அதை நான் வந்து இப்போ செலக்ட் பண்ணியிருக்கேன். அதில் வருவாய்த்துறையை இப்போ நான் வந்து டச் பண்ணிக்கிறேன். இப்போ வருவாய்த்துறையை டச் பண்ணிட்டு கீழே இறங்குன இறக்குறேன் அப்படின்னா இதில் பாருங்க, அதில் என்னென்ன சான்றிதழ் நீங்கள் வாங்கலாம்னு இதில் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. பட்டா சம்மந்தமான சான்றிதழ் நீங்கள் வாங்கலாம், வாரிசு சான்றிதழ் வாங்கலாம், ஜாதி சான்றிதழ் வாங்கலாம், வருமான சான்றிதழ் அப்ளை பண்ணலாம், அதே போல் இருப்பிட சான்றிதழ் அப்ளை பண்ணலாம், சிறு குறு விவசாயிக்கான சான்றிதழ் நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி நிறைய சான்றிதழ் இதில் நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். அதுக்கு என்னென்ன தேவையா தேவையான ஆவணங்கள் மற்றும் தகுதிகள் வந்து பக்கத்திலே கொடுத்துருக்காங்க பாருங்க. ஆதார் அட்டை, பிறப்புச் சான்று, அதாவது கடன் பெற்றுள்ள ரசீது, இதை மாதிரி என்ன தேவையோ அதை பக்கத்துலேயே வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த இடத்துல போயிட்டு நீங்கள் எதுக்கு வந்து அப்ளை பண்ண போறீங்களோ அதுக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறத நீங்கள் அடுத்தவங்களை கேட்டு தெரிஞ்சுக்க வேணாம். இந்த இடத்துல நீங்கள் வந்து தெரிஞ்சுக்க முடியும் ரொம்ப ஈஸியாக. ஸோ அவங்க என்னென்ன தேவைகள்னு சொல்லியிருக்காங்களோ அதை மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு இந்த கேம்புக்கு உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் இருக்கு இல்லையா, இந்த கேம்புக்கு நீங்கள் கேம்ப் எங்கே நடக்குது அப்படிங்கிறத சர்ச் பண்ணிவிட்டு அந்த இடத்துக்கு நீங்கள் இதில் கொடுத்துருக்கக்கூடிய ஆவணங்கள் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு நீங்கள் போனீங்க அப்படின்னா நீங்கள் எந்த சேவைக்காக நீங்கள் வந்து அவங்கள அப்ரோச் பண்ணியிருக்கீங்களோ அந்த சேவையை கண்டிப்பாக குறைஞ்சபட்சம் ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நாளுக்குள்ளே அவங்க வந்து சரி பண்ணி கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த திட்டத்து மூலயமா நீங்கள் எதையுமே வந்து அணுகும் பொழுது என்ன ஆகுதுன்னா அவங்க ரொம்ப ஈஸியாக வந்து இதை வந்து உடனே செயல்படுத்தி கொடுக்குறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்கள் இன்ஸ்ட்ரக்ஷன் படி உங்களுக்கு என்ன சேவைகள் தேவைப்படுதோ அந்த சேவைகளுக்கு என்ன தேவையான ஆவணங்கள் அப்படிங்கிறத இந்த இடத்துல நீங்கள் சர்ச் பண்ணிவிட்டு நீங்கள் நட எங்கே முகாம் நடைபெறுது அப்படிங்கிறத நீங்கள் சர்ச் பண்ணிவிட்டு அந்த இடத்துல போயிட்டு நீங்கள் கொடுத்து இதுக்கான தகுதிகளை நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ளலாம். உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு லைட்டாக ஸ்க்ரோல் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இப்போ வாரிசு சான்றிதழ் அப்படிங்கிற இடத்துல அப்படியே கீழே பாருங்க, தகுதிகள் ஒன்றும் கிடையாதுன்னு கொடுத்துருக்காங்களா, தேவையான ஆவணங்கள் என்னென்ன தேவையோ அதை அப்படியே கொடுத்துருக்காங்க பாருங்க. இது எல்லாத்தையும் தான் நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கணும். அதாவது அனைத்து வாரிசுதாரர் அட்டை அது மாதிரி சொல்லியிருக்காங்க இல்லையா, அதே மாதிரி ஜாதி சான்று இருக்குது, வருமான சான்று இருக்குது, இருப்பிட சான்று இருக்குது, சிறு குறு விவசாயி சான்று இருக்குது, ஓபிசி சான்றாக இருந்தாலும் சரி, அதே போல் கணவரால் கைவிடப்பட்டவருக்கான சான்றிதழ், இது மாதிரி ஏகப்பட்ட சான்றிதழ் இருக்கு இல்லையா. அதே போல் முதியோர் ஓய்வூதியம் இருக்குல்ல, அதுக்குமே உங்களுக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறது இந்த இடத்துல அவங்க கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் சர்ச் பண்ணி எடுத்துக்கிட்டு அது மூலயமா நீங்கள் என்ன பண்ணலாம்னா அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு இது சம்மந்தமாக வேறு ஏதாவது த டவுட் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக எனக்கு வந்து கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. நான் எனக்கு தெரியுங்கிற பட்சத்தில் உங்கள்கிட்ட கண்டிப்பாக நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். Okay, thank you, bye.